வணக்கம் மக்களே, நான் உங்கள் car Factory Balamurugan பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டு வண்டிங்க. ஸோ நீங்கள் வந்து சவாரி ஓட்டுறதுக்கு ஒரு டீ போர்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்க, yellow Board வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்குது, பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவில் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே சவாரிக்கு ஓட்டலாங்க. ஸோ நீங்கள் நாளைக்கே தொழில் ஸ்டார்ட் பண்ணால் நீங்கள் எடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா பேப்பர்லாம் பக்காவாக லைவில் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு சம்மர் ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக தர்றாங்க. ஸோ தமிழ்நாட்டில் யாருமே இப்படி ஒரு ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. ரேட்டே உங்களுக்கு குறைச்சி தராங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டவுன் பேமெண்ட்டு நீங்கள் கம்மியாக கட்டினா போதும். அதே மாதிரி 2 கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றாங்க. Maruti Suzuki Swift Dzire 2022 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 90% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு தரமான வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த திருப்பத்தூர்லேருந்து தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஸ்டாப்பிங்கில் லெஃப்ட் சைடு இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 24 Krishnagiri வண்டி. ஸோ ஒரு travels க்கு ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டிங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் எடுத்து கொடுக்கும் இந்த வண்டியை. மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியில் செலவு கம்மி. அதே மாதிரி ரீசேல் வேல்யூமே அதிகங்க. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90% இருக்கும். 2022 model Maruti Suzuki Swift Dzire. FC கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே ஆன்ரோடு ஓட்டலாம். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க, 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். டூயல் ஏர் பேக்குங்க. ஸோ டிரைவருக்கு ஒரு ஏர் பேக்கு, பேசஞ்சருக்கு ஒரு ஏர் பேக்கு, 2 ஏர் பேக் இருக்குது சேஃப்டிக்கு. 5 பேர் போகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. TN 24 என்ன மாதிரி ஒரு வண்டி பாருங்கள், சூப்பர் குவாலிட்டியாக இருக்குங்க. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். திருப்பத்தூரில் வெயில் வேறு ஓவர் அடிக்குதுங்க. TN 24 ஃப்ரண்ட்டில் டயர், பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். இது வரைக்கும் 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ இன்டீரியர் சூப்பராக இருக்குங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,95,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2 கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீ தான். 6,95,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கூப்பிடுங்க.